இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிற இந்த ஆன்ம ஞானத்துடைய தலைப்பு புதிய ஆற்றல், நியூ எனர்ஜி. ஆற்றல் தானாக எந்த வேலையும் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்கேன் நான். அது எந்தெந்த வேலை பண்ணுறதோ அதை தகுந்த மாதிரி பேர் வச்சுருக்கோம். அதே மாதிரி இயக்கம்ன்றது ஆற்றல் இருந்தால் தான் வரும். அதிகமான அலைகளில் நம்மளுக்கு போகிறதுனாக்கா அதிகமான ஃப்ரீக்குவன்சியில் இருக்குன்னு அர்த்தம். அது அலை வேகம் எவ்வளோ அதிகமாக இருந்தோ அவ்வளோ ஃப்ரீக்குவன்சி அதிகமாக இருக்குது. நம்ம எத்தனை வருஷம் வாழுவோம்? ஓகே, நூறு வருஷம் வாழணும்னு நினச்சிக்கலாம். நூறு வருஷம் வாழ பிறகு அப்புறம் என்ன ஆகும்? இந்த உடம்பு அழிஞ்சிரும். PMC Tamil நேயர்கள் அத்தனை பேருக்கும் ஆன்மீக வணக்கங்கள். மாஸ்டர்ஸ், இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிற இந்த ஆன்ம ஞானத்துடைய தலைப்பு என்ன அப்படின்னாக்க புதிய ஆற்றல், நியூ எனர்ஜி. என்ன நியூ எனர்ஜி என்ன, ஓல்டு எனர்ஜி என்ன இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் சந்தேகம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. எனர்ஜி அப்படின்னாக்கா ஆற்றல் இல்லையா? ஆற்றலில் புதிய ஆற்றல் பழைய ஆற்றல் இருக்கு இருக்குமா எங்கேயாவது அப்படின்ட்டு முதல் முதல் முதல்ல சந்தேகம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது இல்லையா? ஆமாம் இருக்குது. என்னன்னாக்கா ஆற்றலில் எந்த விதமான மாற்றம் இருக்காது. அந்த ஆற்றல் நம்ம எப்படி உபயோகப்படுத்துகிறோம் அதை வச்சு தான் நம்ம சொல்ல முடியும் புதிய ஆற்றலா பழைய ஆற்றலா அப்படின்ட்டு. அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. ஓகே, ஸோ இப்போ ஆற்றல் தவிர வேறு எதுவுமே இருக்காதுங்க இந்த உலகத்தில். நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா உலகம் உலகம் கிடையாது, விஸ்வத்திலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா விஸ்வம்னா என்ன? உலகம்னா நம்ம நம்ம இருக்கிற பூமி, அந்த பூமிக்கு பூமியில் இருக்கிற ஆறு கண்டங்கள், ஆப்பிரிக்கா, அமெரிக்கா, ஐரோப்பா, ஆசியா, எல்லாம் ஆஸ்திரேலியா, ஐஸ்லாண்டு எல்லாம் சேர்த்து க இந்த கண்டங்கள், இந்த தண்ணீர், இதெல்லாம் சேர்த்தாக்க பூமி. பூமிக்கு சேர்ந்த உலகங்கள் இருக்குது. அதாவது பூமிக்கு சேர்ந்த உலகங்கள் என்ன? நவகிரகங்கள், அப்புறம் நம்மளுக்கு கணித்தறி நட்சத்திரங்கள், இதெல்லாம் சேர்ந்த பூலோகம், பூமிக்கு சேர்ந்த லோகம். இந்த மாதிரி லோகங்கள் லட்சக்கணக்கில் இருக்குது. இதெல்லாம் சேர்த்தாக்க விஸ்வம், யூனிவர்ஸ் அப்படின்றவாங்க ஆங்கிலத்தில். ஸோ விஸ்வத்திலே நீங்கள் பார்த்தீங்கன்னா இருக்கிறது என்னன்னாக்கா எனர்ஜி தான், அதாவது ஆற்றல் தான். ஆற்றல் தவிர வேறு எதுவும் இருக்காதுங்க. ஓகே, இந்த ஆற்றலுக்கு இந்த ஆற்றலை வந்து தானாக எந்த வேலையும் பண்ண முடியாது. இந்த ஆற்றலுக்கு ஏதோ ஒரு கருவி தேவை, ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் தேவை. அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் மூலயமா தான் அந்த வேலை பண்ண முடியும். தானாக எந்த வேலையும் பண்ண முடியாது. ஒரு உதாரணம் எடுத்துக்கினாக்கா நம்ம மின்சார சக்தி எடுத்துக்கலாமே, அதுவும் மின்சார ஆற்றல் தானே. மின்சார ஆற்றல் ஒரு சுவிட்சு போட்டோன்னாக்கா நம்ம ஃபேன் ஓடுறது. அந்த ஃபேன்லேருந்து நம்மளுக்கு என்ன வருது? காற்று வருது. இன்னொரு சுவிட்சு போட்டாக்கா லைட்டு, அதுலேருந்து நம்மளுக்கு வெளிச்சம் வருது. இன்னொரு சுவிட்சு போட்டாக்கா ஃப்ரிட்ஜு, குளிர்ச்சி வருது. இன்னொரு சுவிட்சு போட்டால் ஹீட்டரு, வெப்பம், அதிகமான வெப்பம் வருது. பார்த்தீங்களா? எல்லாத்துலேயும் என்ன என்ன போகிறது? எல்லாத்துலேயும் போகிறது ஒன்றே ஒன்று தான், அது ஆற்றல். என்ன ஆற்றல்? மின்சார ஆற்றல் இல்லையா? ஸோ மின்சார ஆற்றல் சுவிட்ச் ஆன் பண்ணாக்கா எந்தெந்த கருவிகளில் போகிறதோ, எந்தெந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டில் போகிறதோ அதுக்கு தகுந்த மாதிரி பலன் வரும்.
ஆனால் ஆற்றல் மட்டும், ஆற்றலுக்கு எந்த விதமான வித்தியாசம் கிடையாது. அது ஃபேன்லேயும் போகும், லைட்லேயும் போகும், ஃப்ரிட்ஜ்லேயும் போகும், ஹீட்டர்லேயும் போகும், எங்கே வேணாலும் அது போகும். எதை எது கூட நீங்கள் அனுப்புறீங்களோ அது அதுக்குள்ளே போயிடும். அதுக்குள்ளே போயிட்டு ஆனால் அந்த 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 கருவி எப்படி இருக்கோ அந்த கருவிக்கு தகுந்த மாதிரி பலன் வரும். ஃபேனுக்குள்ளே போச்சுன்னா காற்று வருது, ஃப்ரிட்ஜுக்குள்ளே போச்சுன்னா குளிர்ச்சி வருது. ஸோ இந்த மாதிரி கருவியை வச்சு தான் அந்த ஆற்றல் எப்படி பயன்படுத்துன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஆற்றலுடைய வேலை என்னன்னாக்கா வெறுமனே அது சக்தியை கொடுக்கறது தான் அந்த கருவிக்கு. அதனால் இந்த விஸ்வத்தில் இருக்கிற அத்தனையுமே ஆற்றல் தாங்க, ஆற்றல் தவிர வேறு எதுவும் கிடையாது. அதே மாதிரி அந்த ஆற்றல் இருந்தால் தான் நம்மளுக்கு ஈக்கமே வரும். இல்லாட்டி இப்போ கரண்ட்டு போச்சுன்னா தானே நம்மளுக்கு ஃபேன் சுற்ற ஆரம்பிக்கும். கரண்ட் இல்லைன்னாக்கா ஃபேன் எப்படி சுற்றும்? ஸோ ஆற்றலை க ஃபேனுக்குள்ளே போச்சுன்னா நம்மளுக்கு காற்று வரும். அந்த மாதிரி ஆற்றல் இருந்தால் இயக்கம் இருக்கும், மூமெண்ட் அப்படின்னு வரும். அதே மாதிரி எல்லாத்துலேயுமே ஆற்றல் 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 சொன்னாக்கா எப்படி நம்ம தெரிஞ்சிக்க முடியும்? அதுக்காக ஏதோ ஒரு பேர் வச்சுக்கணும். ஓகே, மின்சார சக்தினால் யூஸ் யூஸ் பண்ணுறதால எலக்ட்ரிக்கல் ஃபேன், எலக்ட்ரிக்கல் லைட்டு இப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? மின்சார விளக்கு, மின்சார ஃபேன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஏன்னா மின்சார மின்சார மின்சாரத்தில் ஒர்க் பண்ணுற ஃப்ரிட்ஜு சொல்கிறோம் இல்லையா? மின்சாரம் மின்சாரன்ற வார்த்தையை அது முன்னாடி யூஸ் பண்ணுறோம். ஏன் நம்மளுக்கு எல்லாமே மின்சாரத்தால் ஒர்க் பண்ணுறதால மின்சாரம் மின்சார வார்த்தை யூஸ் பண்ணால் ஃப்ரிட்ஜு, லைட்டு, ஃபேனு சொல்கிறோம். அக்கா கரெக்டாக சொல்ல வேண்டியதுன்னு மின்சார விளக்கு அப்படி தான் சொல்லணும். ஆனால் மின்சாரத்தால் எல்லாமே ஒர்க் பண்ணுறது. இப்போ அதனால் மின்சாரம்ன்ற வார்த்தையை நம்ம எல்லாருக்கும் புரியுறதுனால அது சொல்லாத விளக்கு, ஃபேனு, லைட்டு, ஃப்ரிட்ஜு, இந்த மாதிரி டிவி இந்த மாதிரி சொல்லிட்டே இருக்கோம். ரைட். இப்போ ஆற்றல் தானாக எந்த வேலையும் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்கேன் நான். அது எந்தெந்த வேலை பண்ணுறதோ அது தகுந்த மாதிரி பேர் வச்சுருக்கோம். அதே மாதிரி இயக்கம்ன்றது ஆற்றல் இருந்தால் தான் வரும். ஸோ மனிதன் கூட இயக்கத்தோடு இருக்கான். மனிதன் வாழ்கிறானாக்க என்ன அர்த்தம்? இயக்கத்தோடு இருந்தால் தானே வாழ் வாழ்கிறான்னு சொல்ல முடியும். சத்த பண்ண எப்படி இருக்கும்? ஒரு இயக்கம் இருக்காது, ஆடு ஆடு ஆடுற ஆசை எதுவுமே இருக்காது, அப்படி கிடக்கும் அப்படியே இல்லையா? ஸோ ஆற்றலை வச்சு தான் நம்ம பேர் சொல்ல முடியும். மின்சார சக்தியில் ஒர்க் பண்ணுற அத்தனை பேர் மின்சார ஃபேன் சொல்கிறோம். அதே மாதிரி மனித உடம்புக்குள்ளே இருக்கிற ஆற்றல் பேர் தான் ஆன்மா. ஓகே மாஸ்டர், இதுக்கு தெரியும். நான் வந்து இந்த இந்த இப்போ நான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிற இந்த நம்ம கற்றுக்க போகிற இந்த பாடம் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ரொம்ப புதுமையாக இருக்கும். அதனால்தான் சில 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 அஸ்திவாரமான விஷயங்கள் நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். டப்பு டப்பு டப்புன்னு நான் நான் சொல்லிட்டு போனாக்கா அப்புறம் கடைசியில் அங்கே அங்கே போகும்போது உண்மை இதை பற்றி தெரிஞ்சிக்கலனாக்கா, இந்த விஷயத்தை பற்றி தெரிஞ்சிக்கலனாக்கா, இந்த பதங்களுக்கு, அதாவது இந்த வேர்ட்ஸுக்கு, இந்த வார்த்தைகளுக்கு சில அர்த்தம் தெரியல இருந்துச்சுன்னா நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாயிடும். நிறைய ஆங்கில ஆங்கில பாத பா வார்த்தைகள் இருக்கும். ஆங்கில வார்த்தைகள் கூடியமான அளவுக்கு நான் தமிழ்லையும் சொல்லுவேன், தமிழ் இயக்கத்தையும் சொல்லுவேன். ஆனால் கூட கூடிய மாதிரி ரெண்டுத்தையும் சொல்லுவேன் நான். ஆனால் கூட ஆங்கில பதங்கள் நம்மளுக்கு தெரியாதே நம்ம ரொம்ப ஃப்ரீயாக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடும். ஃப்ரீயாக சொல்லிட்டேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி யூஸ் பண்ண யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடும். அப்படி உபயோகப்படுத்துகிறோம்னு சொல்லணும். யூஸ் பண்ண ஃப்ரீயானாக்கா ரொம்ப ரொம்ப அடிக்கடி அடிக்கடி சொல்லணும். ஃப்ரீயாக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடும் சொல்லிட்டேன் நான். ஸோ அந்த மாதிரி நம்ம இந்த ஆங்கில பதங்கள் நிறைய நம்ம ஆங்கில வார்த்தைகள் நிறைய யூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஆங்கில பதங்களுடைய அர்த்தங்களை முதல்ல தெரிஞ்சுக்கலாம். இந்த இந்த தெரிஞ்சுக்க போகிற இந்த தலைப்பில் இருக்கிற தெரிஞ்சுக்க போகிற சில அடிக்கடி வர ஆங்கில வார்த்தைகளோட அர்த்தங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதல் முதல்ல வர்றது எனர்ஜி. எனர்ஜினா ஆற்றல். இப்போ எனர்ஜி பற்றி நான் சொல்லியிருக்கேன், ஆற்றல் பற்றி நான் சொல்லியிருக்கேன். ஆற்றல் தானாக எந்த வேலையும் பண்ண முடியாது, இருக்கிறது முழுசாக ஆற்றல் தான். எந்த இயக்கத்துக்குள்ளே நீங்கள் அனுப்பு, எந்த கருவிக்குள்ளே நீங்கள் அனுப்புறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இயக்கம் வரும், அவ்வளோதான். அது தெரிஞ்சுக்கணும் முதல்ல. ஸோ இந்த ஆற்றல்ன்றது எப்படி பயணம் செய்யும் அப்படின்னாக்கா, இது ஆற்றல் வைப்ரேஷன்ஸ், வைப்ரேஷன்னாக்கா அலைகள், அதாவது வைப்ரேஷன்னாக்கா அதிர்வுகள் அப்படின்னு சொல்லுவோம். அதிர்வுகள் அதிர்வுகள் மூலமாக தான் அது பயணம் செய்யும். எப்படி பயணம் செய்யணும்னாக்கா அலைகள் ரூபமாக, அதிர்வுகள் அலைகள் ரூபம் பயணம் செய்யும். உங்களுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொன்னால் புரியும். நம்ம கோயிலில் மணி அடிக்கிறோம், பெல் அடிக்கிறோம் இல்லையா, பெல் அடிக்கிறோம். அந்த பெல் அடிக்கிற சத்தம் எப்படி கேட்குறோம் நம்ம? பெல் எங்கேயோ இருக்குது, தூரத்தில் இருக்குது, என்ன ஒரு நூறு அடி தூரத்தில் இருக்கும். டமால் பெல் அடிக்கும்போது பெல் அடிக்க கோயிலில் பெல் அடி மணி அடித்தாங்கன்னு சத்தம் கேட்குறோம் நம்ம. எப்படி கேட்குறீங்க அந்த சத்தத்தை? எங்கேயோ இருக்கு இல்லையா பெல்லு. ஸோ அந்த பெல்லில் வர்ற அந்த அதிர்வுகள், அதிர்வுகளாக வருது, அது வைப்ரேஷன்ஸ் தான் வருது. அது எவ்வளோ தூரத்தில் நம்ம காது வழியும் பயணம் செய்யுது. எப்படி பயணம் செய்யுது? அது ஆற்றல் மூ அதிர்வு இல்லைன்னா ஆற்றல் தானே, அது சவுண்ட் எனர்ஜி, அது சத்தத்துடைய ஆற்றல். பெல்லுடைய பெல்ல வருது என்ன? சத்தத்துடைய ஆற்றல். அது அதிர்வுகள் ரூபத்தில் பயணம் செய்து அலைகள் ரூபத்தில் அவ்வளோ தூரத்தில் பயணம் செய்து நம்ம காதில் வந்து கேட்கறது. ஸோ உங்களுக்கு இந்த எனர்ஜி ஆற்றல்ன்றது தானாக எந்த வேலையும் செய்ய முடியாது, அதுக்கு ஒரு கருவி தேவை. அது பயணம் செய்யும் அலைகள் ரூபத்தில். அதே மாதிரி அது பயணம் செய்யும் போது அதிர்வுகள் ரூபத்தில், அந்த அதிர்வுகள் கூட அலைகள் ரூபத்தில் போகும். அதிர்வுகளை நம்ம என்ன சொல்லுவோம்? வைப்ரேஷன்ஸ், கம்பனம், வைப்ரேஷன்ஸ் சொல்லுவோம். அலைகளை நம்ம ஃப்ரீக்குவன்சி என்ற வார்த்தை யூஸ் பண்ணுவோம். எவ்வளோ அலைகள், அதிகமான அலைகளில் நம்மளுக்கு போகிறதுனாக்கா அதிகமான ஃப்ரீக்குவன்சியில் இருக்குன்னு அர்த்தம். அது அலை வேகம் எவ்வளோ அதிகமாக இருந்தோ அவ்வளோ ஃப்ரீக்குவன்சி அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். இப்போ ஒன்றும் க ஒன்றும் இல்லை மாஸ்டர்ஸ். இப்போ நம்ம திருப்பி நம்ம மின்சார சக்தியை எடுத்துக்கலாம். மின்சார சக்தியுடைய அலைவேகம் எவ்வளோ உங்களுக்கு எல்லாருமே நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஃபிஃப்டி சைக்கிள்ஸ், ஐம்பது சைக்கிள்ஸ். அலை வேகத்தை அலை வேகத்தை நம்ம சைக்கிள்ஸில் யூஸ் பண்ணுறோம். சைக்கிள்னா என்ன? ஒரு அலை ஒரு வாட்டி மேலே போயிட்டு கீழே வந்தாக்க ஒரு அலை எவ்வளோ சமயம் எடுக்கும், அது ஒரு சைக்கிள். அந்த மாதிரி அலைகள் ஒரு செகண்டுக்கு, ஒரு நொடிக்கு ஐம்பது வாட்டி ஐம்பது அலைகள் இருக்கும் ஒரு செகண்டில். அந்த அளவுக்கு நம்முடைய மின்சார சக்தி பயணம் செய்கிறது. அதை நம்ம சொல்லுவோம் ஃபிஃப்டி சைக்கிள்ஸ். அதை ஃப்ரீக்குவன்சி அப்படின்னு சொல்லுவோம். அலை வேகங்களை அலை வேகங்களை அலைகளை எண்ணு எண்ணுங்களை அலை வேகங்களை நம்ம ஃப்ரீக்குவன்சி அப்படின்னு சொல்லுவோம். அதிர்வுகள் ரூபமாக இருக்கும். அந்த அதிர்வுகள் அலைகள் ரூபமாக போகும். இப்படி தான் போகும் இல்லையா? அப்படி போகிறது பாருங்க. ஸோ ஆற்றல்ன்றது அதிர்வுகள் ரூபத்தில் அலைகள் அலைகளாக பயணம் செய்யும். ஒரு செகண்டுக்கு எத்தனை அலைகள் இருக்கோ அதை நம்ம ஃப்ரீக்குவன்சி, அலை வேகத்தை நம்ம குறிப்போம். மின்சார சக்திக்கு ஐம்பது சைக்கிள்ஸ், அதாவது ஒரு செகண்டில் ஒரு நொடியில் ஐம்பது அலைகள் இருக்கும். அவ்வளோ ஃபாஸ்ட்டாக மின்சார சக்தி பயணம் செய்கிறதுங்க. நம்ம எதை நினச்சா கூட அலைகள் ரூபத்தில் தான் பயணம் செய்யும். சவுண்டு, சத்தத்தை கேட்டாலும் அலைகள் ரூபத்தில், பிக்சர் படத்தை பார்த்தாலும் அலைகள் வேகத்தில் தான் வரும். இப்போ டிவியில் நம்ம பார்க்குறோம். டிவியில் என்ன? டிவியில் நம்ம படம் பார்க்குறோம், அப்புறம் ஒளி பார்க்குறோம். ஒளி ஒளி ரெண்டுமே நம்ம அனுபவிக்கிறோம். ஒளி ஒரு அலையில் அலை வேகத்தில் இருக்கும், ஒளி இன்னொரு அலை வேகத்தில் இருக்கும். பிக்சர் ஒரு அலை வேகம், சவுண்ட் ஒரு அலை வேகத்தில் இருக்கும். பார்த்தீங்களா? ஆனால் அந்த அலை வேகம் எப்படியா இருக்கும்? ரொம்ப அதிகமாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா பத்து லட்சத்துக்கு மேலே அலை வேகம் இருக்கும் அதுக்கு, பிக்சருக்கு, சவுண்டுக்கு. இந்த மாதிரி பத்து லட்சம் மேலே அலை வேகம் இருந்தாக்கா நம்மளால் பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. கேட்க முடியுமா? கேட்க முடியாது. ஆனால் அங்கேருந்து வரும்போது அவ்வளோ அலை வேகத்தில் வரும். ஆனால் நம்ம பார்க்கறதுக்கு தகுந்த மாதிரி அந்த அலை வேகத்தில் கம்மி பண்ணி அதுதான் சவு நம்ம டிவிலையும் இருக்கிற இன்ஸ்ட்ருமெண்ட்டில் இருக்கிற ரிசீவில் இருக்கிற வேலை அதுதான் அதுதான் பண்ணுறது. அதிகமாக இருக்கிற அலை வேகத்தை நம்ம பார்க்குறது, நம்ம நம்ம மனுஷன் பார்க்கறதுக்கு தேவை இருக்கிற கா கேட்கறதுக்கு தேவை இருக்கிற அலை வேகத்தையோ சவுண்டாக பார்க்கறதுக்கு இருக்கிற அலை வேகத்தை பிக்சரை நம்மளுக்கு காட்டுறது கம்மி பண்ணி. ஓகே மாஸ்டர், இது எனர்ஜி என்றால் ஆற்றல். இது அலைகளால் பயணம் செய்யும், அதிர்வுகள் ரூபத்தை அலைகளாக பயணம் செய்யும். அந்த அலைகள் ஒரு செகண்டுக்கு எவ்வளோ இருக்கோ அதை நம்ம ஃப்ரீக்குவன்சி, அலை வேகத்தை நம்ம குறிப்போம். இதை நம்ம தெரியும். அடிக்கடி இந்த ஃப்ரீக்குவன்சி அலை வேகம் அலை வேகம் நான் யூஸ் பண்ணுவேன். அதனால தான் எனர்ஜி எனர்ஜி ஆற்றல் ஆற்றல் தான் நான் யூஸ் பண்ணுவேன். அதனால தான் இதை பற்றி நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். அப்புறம் டெலிபதி, டெலிபதி என்ற வேர்டு அடிக்கடி வரும். டெலிபதி என்ன என்ன? டெலி அப்படின்னாக்க தூரமாக இருக்கிறத, பத்தி எனக்கு கேட்கறது. டெலிபதி என்ன தூரமாக இருக்கிறது கேட்கறது. டெலிஃபோன் எப்படி வேலை செய்யறதுங்க?
டெலிஃபோன் தூரமாக இருக்கிற வாய்ஸை நம்ம கேட்குறோம் இல்லையா? ஆனால் இங்கே டெலிபதி எனக்கு இந்த மாதிரி எந்த விதமான கருவிகள் இருக்காது. டைரெக்டாக நம்ம பேசுவோம், இல்லை மற்றவங்க பேசுகிறது நம்ம கேட்போம். அதாவது நம்மளுக்கு நம்ம ஆன்மீகமாக நம்ம பயிற்சி செஞ்சோன்னாக்கா நம்மளுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய உடல்கள் இருக்குது மாஸ்டர்ஸ். மாஸ்டர்ஸ் நான் இதை கொஞ்சம் அறிமுகப்படுத்தினா தான் இந்த சப்ஜெக்டை நீங்கள் புரிஞ்சிக்க முடியும். அதனால் கொஞ்சம் விளக்கமாக சொல்கிறேன். நிறைய உடல்கள் இருக்குது நம்மளுக்கு. பௌதிக உடல் கண்ணுக்கு தெரியறது, அன்ன அன்னமய உடல்னு சொல்லுவோம், இது அன்னத்தோடு சேர்ந்தது. அதே மாதிரி பிராணமய உடல், பிராணங்கள் நம்ம மூ மூச்சுக்காற்று உள்ளே இழுக்கிறோம் இல்லையா, அதெல்லாம் சேர்த்தா அது பிராணமய உடல். அதே மாதிரி மனதை பற்றி இருக்கிற சமாச்சாரங்களை சேர்த்தா மனோமய உடல். இந்த மாதிரி புத்தியை பற்றி இருக்கிற சமாச்சாரங்களை சேர்த்தா புத்தி புத் விஞ்ஞானமய உடல். அதே மாதிரி ஆன்மாவை பற்றி சமாச்சாரத்தை நம்ம ஒரு உடலாக நம்ம அமைச்சோம்னாக்கா அது ஆன்மீக உடல். இந்த மாதிரி நிறைய உடல்கள் இருக்குது. ஐந்து ஆன்மீக உடல், அன்னமய உடல், பிராணமய உடல், மனோமய உடல், விஞ்ஞானமய உடல், ஆனந்தமய உடல். அதே மாதிரி விஸ்வமய உடல். விஸ்வத்துடைய சமாச்சாரம் எல்லாத்தையுமே நம்ம உடலை நம்ம வச்சோம்னாக்கா அவ்வளோ சமாச்சாரம் நம்ம தெரிஞ்சிக்க முடியும். விஸ்வமய உடல், நிர்வாணமய உடல், அதை முக்தி அடைஞ்சது. ஸோ இந்த ஏழு உடல்கள் நம்மளுக்கு இருக்குது. அந்த ஏழு உடல்களில் கண்ணுக்கு தெரிகிற உடல் சு ஸ்தூல உடல் மட்டும்தான் நம்மளுக்கு தெரியுது. ஆனால் இந்த உடல் வேலை பண்ணுறதுக்கு மிச்சம் இருக்கிற ஆறு உடல்கள் வேலை பண்ணாதான் இந்த உடல் வேலை பண்ணும். இந்த உடல் ஜடம், ஸ்தூல உடல் ஜடம், அதான் எந்த வேலையும் பண்ண முடியாது. மற்ற மற்ற இருக்கிற உடல்களில் வேலை பண்ணால் தான் இந்த உடல் வேலை செய்யும். ஓகே மாஸ்டர். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்தூல உடலை நம்ம கண்ணு கண்ணோட பார்ப்போம், காதோட கேட்போம், மூக்கோட வாசனை பார்ப்போம், நாக்கோட ருசி பார்ப்போம், இந்த சர்மத்தோட நம்ம ஸ்பர்சை, அதை ஞானேந்திரியம் சொல்லுவோம். அதே மாதிரி கர்மேந்திரியம், கை கால் மலமூத்திரம் விசர்ஜ விசர்ஜனை பண்ணுற அந்த உறுப்புகள், அப்புறம் வந்து பேசும்போது வாய், இதெல்லாம் கர்மேந்திரியம் சொல்லுவோம். ஸோ இந்த இந்திரியங்கள் இதெல்லாம் சத்தா உடல். Okay masters. So இந்த மாதிரி இந்த இந்திரியங்கள், இந்த உடல் எல்லாம் நம்மளுக்கு பௌதிகமாக நம்ம உடலோடு நம்ம இருக்கும்போது பா பார்க்குறோம், உபயோகப்படுத்துகிறோம். கண்ணோட பார்க்குறோம், காதோட கேட்குறோம் இல்லையா? ஆனால் நம்ம எப்போ நம்ம இந்த தியான நிலைமைக்கு போகிறோமோ அந்த சமயத்தில் இந்த கண் மூடி இருக்கும், பார்க்க முடியாது. ஆனால் உள்கண்ணோட, அதான் மூன்றாம் கண்ணு சொல்லுவோம், அதோட நம்ம காட்சிகள் பார்ப்போம். அதே மாதிரி உள்காதோட சில வார்த்தைகள் கேட்போம், இன்னர் வாய்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. அதே மாதிரி நம்ம நம்முடைய சூக்ஷ்ம உடலோட, மனோமய உடல்னு சொன்னோம் இல்லையா, அந்த உடலோட பயணம் செய்து மற்றவங்களோட மற்ற இடத்துக்கு போகிறோம், மற்ற இடத்துக்கு போக முடியும். அதே மாதிரி நம்ம சூக்ஷ்மோட பயணம் செய்து மற்றவங்களுக்கு நம்ம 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 மற்றவங்களோட நம்ம பேச முடியும். அதே மாதிரி மற்றவங்க சூக்ஷ்மோட பயணம் செய்து நம்மக்கிட்ட வரும்போது அவங்க பேச்சை நம்ம கேட்போம். பௌதிகமாக கிடையாது, சூக்ஷ்மமாக மற்றவங்களுடைய குரலை கேட்கறது டெலிபதி. சூக்ஷ்மமாக மற்றவங்களோட நம்ம பேசுறது டெலிபதி. பார்த்தீங்களா? இதெல்லாம் நம்ம தியானம் பண்ண பண்ண நம்மளுக்கு இந்த சித்திகள்லாம் வரும், அதில் சந்தேகம் கிடையாது. ஸோ டெலிபதின்ற வார்த்தை வருங்க. ஓகே, அதுக்கு அடுத்தது நம்மளுக்கு இன்னொரு வார்த்தை என்ன வரும்? டைமென்ஷன், அதாவது தளம். தளம்ன்ற வார்த்தை வரும். First dimension, second dimension, third dimension, fourth dimension, fifth dimension, ninth dimension, இந்த மாதிரி நிறைய வார்த்தைகள் வரும் நம்மளுக்கு. டைமென்ஷன் அப்படின்னா தளம். நம்முடைய பூமி மூன்றாவது டைமென்ஷனில் இருக்குது, அதாவது மூன்றாவது தளத்தில் இருக்குது. மூன்றாவது தளம்னா என்ன? நீளம், அகலம், அப்புறம் வந்து உயரம் இல்லை ஆழம். இந்த மூணுத்துலேயும் நம்ம சேர்க்குறோம் இல்லையா? இந்த மூன்றும் மூன்று நிலைமைகள் இருக்குது. இந்த மூன்றுமே சேர்த்தா மூன்று தளங்கள். ஒரு கோடு கிழிச்சு வச்சுங்களேன், அந்த கோடு வந்து முதல் தளம் தான் இருக்குது, அது தவிர வேறு எதுவும் கிடையாது. வெறும் நீளம் தான் இருக்குது, ஒன்று தான் இருக்குது. அப்புறம் அந்த கோட்டுக்கு இன்னொரு கோடு மேலே லம்பமாக எடுத்தோன்னாக்கா அது அதுக்கு வந்து அகலம் இருக்குது. அப்புறம் ரெண்டாவது தளம் வந்திருக்கு. ஒரு சதுரத்தை எடுத்து வச்சிங்கன்னா, ஒரு சதுர சதுரத்தை நம்ம கிழிச்சிங்கனாக்கா அது வந்து இரண்டு இரண்டு தளங்கள். ஒரே ஒரு கோடு முதல் தளம். ஒரு சதுரத்தை நம்ம வரைஞ்சோன்னாக்கா அதுக்கு நீளம் இருக்குது, அகலம் இருக்குது, அது இரண்டாவது தளம். அதே ஒரு கியூபு, அதாவது ஒரு கனம் இருக்கிறது, நீளம் அகலம் ஆழம் இல்லை உயரம் இருக்கிற ஒரு கியூபை நம்ம வரைஞ்சு வச்சோம், கன கனமாக கனமாக இருக்கிற ஒரு பொருளை வரைஞ்சு வச்சோம்னா அது மூன்றாவது தளம். ஸோ நம்ம உலகத்தில் இந்த பூமி மேலே இருக்கிறது அத்தனையுமே மூன்று தளங்களில் இருக்கிறது தான். ஒரு பொருளை நம்ம எடுத்தோம்னாக்கா, இந்த பொருளை எடுத்தோம்னாக்கா பாருங்கள், இதுக்கு ஆ நீளம் இருக்குது, நீளம் இருக்குது, அகலம் இருக்குது, ஆழம் இருக்குது இல்லையா? பாருங்கள். ஸோ இந்த மூன்றுமே எடுத்தால் தான் இந்த பொருள் ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இது வந்து மூன்று தளங்களில் இருக்கிற பொருள். அதே மாதிரி இந்த பூமியில் இருக்கிற அத்தனையுமே மூன்று தளங்களில் இருக்குது. அதான் third dimension three dimensional world அப்படின்னு சொல்லுவோம். மூன்று தளங்கள் உள்ள உலகம். இப்போ நான்காவது தளம், நான்காவது தளம் சமயம். இப்போ இந்த இந்த பொருள் நான் காட்டினேன் உங்களுக்கு, இதில் மூணு தளங்கள் தான் இருக்குது. இந்த த இந்த பொருள் பயணம் பண்ண ஆரம்பிச்சாக்க சமயத்தில் அது நான்காவது தளம். ஐந்தாவது தளம், இந்த பொருள் சமயத்திலே எவ்வளோ வேகமாக போகிறது, அந்த மாதிரி தளங்கள் நம்மளுக்கு வரும். அதுதான் டைமென்ஷன்ஸ், டைமென்ஷன்ஸ் ஆரம்பிக்கும். ஸோ நீளம், அகலம், உயரம் இல்லாட்டி ஆழம் சமயத்தில் பயணம் செய்கிறது, அது எந்தெந்த இடத்துக்கு போய் சேர்றது, எந்தெந்த எந்தெந்த ஃப்ரீக்குவன்சியில், அதாவது எந்தெந்த அலை வேகத்தில் பயணம் செய்கிறது, இதெல்லாம் ஒவ்வொன்றா சேர்த்துட்டு போனாக்கா ஒவ்வொரு தளம் அதிகமாகிட்டே இருக்கும். ஸோ நான்காவது தளம், ஐந்தாவது தளம், ஆறாவது தளம், அது மாதிரி தளங்கள் போயிட்டே இருக்கும். ஸோ இந்த டைமென்ஷன்ஸ் என்ற வார்த்தையை யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு புரியணும் இது என்னன்ட்டு. ஐந்தாவது தளத்தில் போய் சேர்றது, ஆறாவது தளத்தில் போய் சேர்றது, ஒம்பதாவது தளத்துக்கு போகிறோம் அப்படின்ட்டு நம்ம சொன்னோன்னாக்கா நம்ம அலை வேகம் அதிகமாகிடும், தளங்கள் அதிகமாகிடும். ஸோ இந்த வார்த்தை நம்ம யூஸ் பண்ணும்போது தளங்கள் என்னன்ற விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே, அதற்காக நான் உங்களுக்கு உதாரணம் சொல்லியிருக்கேன் நான். அகலம், நீளம், உயரம் அப்படின்னாக்க மூன்றாவது தளம், சமயத்தோட போச்சுனாக்கா நான்காவது தளம். இந்த மாதிரி நான் சொன்ன ஒவ்வொரு ஒவ்வொன்றும் அதிகமாகிட்டே போகும், ஒவ்வொரு தளம் அதிகமாகிடும். தளம் அதிகமாக அதிகமாக அதோடைய அலை வேகம் ஃப்ரீக்குவன்சி அதிகமாகிடும், அவருடைய ஆற்றலும் அதிகமாகிடும், எனர்ஜியும் அதிகமாகிடும், அந்த அதிர்வுகளும் அதிகமாகிடும். போக போக தெரிஞ்சுப்போம். ஆனால் இதெல்லாம் அடிக்கடி நம்ம யூஸ் பண்ணுறோம். அப்புறம் இன்னொரு இது என்னக்கா, சேனலிங் என்ற வார்த்தை நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுவோம். சேனல் என்ற வார்த்தை, சேனல் அப்படின்னாக்கா நம்மளுக்கு சேனல்ன்ற வார்த்தை நம்ம யூஸ் பண்ணுறோமே, டிவியில் ஜெமினி டிவி, சூர்யா டிவி, இல்லை விஜயா டிவி, இல்லை அது மாதிரி ஒவ்வொரு அந்த சேனல் நம்ம டியூ சேனல் எடுத்து நம்ம டியூன் டியூனர் எடுத்து டியூன் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த சேனலில் இருக்கிற பிரசாரங்கள் நம்மளுக்கு வருது இல்லையா? இப்போ நம்ம சூர்யா டிவி வச்சோம்னாக்கா அந்த அதில் என்ன நட அதில் என்ன ப்ராட்காஸ்ட் பண்ணுறாங்க அதுதான் நமக்கு நமக்கு தெரியும். மற்ற சேனல்ஸ் எல்லாம் இல்லையா? இருக்குது. ஆனால் நம்ம எதை நம்ம டியூன் பண்ணியிருக்கோமோ நம்ம டியூனரோட அதுதான் நம்ம கேட்க முடியும். அதே மாதிரி இங்கே சேனலிங் அப்படின்னாக்க மாஸ்டர் நான் இப்போ சொன்னேன், நான் நம்மளுக்கு ஏழு உடல்கள் இருக்குன்ட்டு. ஒவ்வொரு உடலும் ஒவ்வொரு அலை வேகத்தில் இருக்கும். ஸ்தூல உடலோட சூக்ஷ்ம உடல்கள் மிச்சம் இருக்க பிரா பிராணமய உடல், மனோமய உடல், விஞ்ஞானமய உடல், ஆனந்தமய உடல் இருக்கு இல்லையா? அந்த உடல் அலை வேகம் அதிகமாக இருக்கும். ஸ்தூல உடல் ஸ்தூல உடல் அலை வேகம் ரொம்ப ரொம்ப கம்மி. நீங்கள் நினைக்கல கா காலத்து காலாட்டுறேன் கையாட்டுறேன் அது இதுன்றா, இந்த அலை வேகம் ரொம்ப ரொம்ப கம்மி. இந்த அலைவேகத்தோட அதிகமாக இருக்கும் மற்ற உடல்கள் அலைவேகம். ஓகே, ஸோ இந்த அலைவேகங்கள் அதிகமாக அதிகமாக நம்ம தெரிஞ்சிக்க முடியும், எவ்வளோ ஃபாஸ்ட்டாக நம்ம பயணம் செய்ய முடியும்ட்டு. ஓகே மாஸ்டர், ஸோ நம்ம இப்போ தெரிஞ்சுக்கிறோம் சேனலிங்கன்றது. சேனலிங்கனாக்கா ஒவ்வொரு ஆன்மா ஸ்தூல உடல் இருக்கும்போது இந்த பூமி இருக்கும்போது ஒரு அலைவேகத்தில் இருக்கும். இந்த பூமி மேலே இந்த உடலோடு இல்லைனாக்கா எல்லாமே சூக்ஷ்ம உடல்களோடு இருக்கும். ஒவ்வொரு சூக்ஷ்ம உடலுக்கும் ஒவ்வொரு அலைவேகம் இருக்கும். நம்ம எப்போ இந்த ஸ்தூல உடலோட ஆன்மாக்களோட நம்ம தொடர்பு வச்சுக்கிறோமோ அந்த ஆன்மாக்கள் தாங்க என்ன சொல்லணுன்ற விஷயத்த நம்ம உடல் மூலியமா சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். மாஸ்டர், இது கொஞ்சம் ஜாகிரதையாக கேட்க வேண்டிய விஷயம். சேனலிங் அப்படின்னாக்க நம்ம ஏதாவது சொல்லணும்னாக்க எப்படி சொல்லுவோம்? நம்ம நம்ம மூளையை மூளையில் இருக்க யோசனையை தான் நம்ம வெளிப்படுத்த முடியும். மூளையில் வர்ற யோசனையை வார்த்தைகள் மூலமாக வெளிப்படுத்துவோம், மூளைகளில் இருக்க யோசனையை செயல் மூலமாக வெளிப்படுத்துவோம். ஆக மொத்தத்தில் ஏதாவது நடக்கணும் அப்படின்னாக்க மூளையில யோசனை தான் ஆரம்பிக்கும். ஏதாவது நம்ம இந்த உலகத்துக்கு சொல்லணும் அப்படின்னாக்கா மூளையில் இருக்கிற யோசனைலேருந்து ஆரம்பிக்கும். அப்புறம் வாய் பேச்சோட சொல்லுவோம், அப்புறம் உடல் வழியாக கர்மம் பண்ணுவோம், உலகத்துக்கு தெரியும். இப்போ சேனலிங் அப்படின்னாக்கா மேல் லோகத்தில் இருக்கிறவங்க, நான் நிறைய லோகங்களுக்கு சொல்லியிருக்கேன், அதெல்லாம் சேர்த்தா உலகம் சொல்கிறேன். மேல் லோகத்தில் இருக்கிற ஆன்மாக்கள் அவங்க எப்படி இருப்பாங்க? சூக்ஷ்ம உடலோடு இருப்பாங்க, நம்ம கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க. இப்போ நம்ம உருவத்தில் இருக்கோம், நம்ம இயக்கத்தை இயக்கத்தில் இருக்கோம், இந்த பிறவை எடுத்திருக்கோம், அதனால் கண்ணுக்கு தெரிகிற இந்த உருவம் இருக்குது. ஆனால் கண்ணுக்கு தெரியாத மிச்சம் இருக்கிற ஆறு சூக்ஷ்ம உடல்கள் இருக்கிறதுனால தான் இந்த உருவம் வேலை செய்கிறது. இப்போ இந்த உருவம் இந்த நம்ம எத்தனை வருஷம் வாழுவோம்? ஓகே, நூறு வருஷம் வாழணும்னு நினச்சிக்கலாம். நூறு வருஷம் வாழ பிறகு அப்புறம் என்ன ஆகும்? இந்த உடம்பு அழிஞ்சிரும் இல்லையா? அதுதான் மரணம்னு சொல்கிறது. அப் மரணமான பிறகு நம்ம எந்த உடல்களில் இருப்போம்? சூக்ஷ்ம உடலில் இருப்போம், பார்த்தீங்களா? அப்போ இந்த மாதிரி பேச முடியாது, நம்ம வாய் திறந்து பேசுற மாதிரி பேச முடியாது. நாங்கள் சோழ உடல் கிடையாது. சோழ உடல் இருந்தால் இந்த மாதிரி பேச முடியும், பார்க்க முடியல, பண்ண முடியும். ஆனால் சூக்ஷ்ம உடலோடு கூட நம்ம பார்க்க முடியும், பேச முடியும் இல்லையா? ஆனால் இந்த மாதிரி பேச முடியாது, இந்த மாதிரி கேட்க முடியாது. அதுதான் நம்ம சொல்கிறது இன்னர் வாய்ஸ். உள்காதோடு கேட்க முடியும், உள் வாயோட பேச முடியும், உள்கண்ணோட பார்க்க முடியும். அதான் தேடை அப்படின்னு நம்ம மூன்றாம் கண். இதெல்லாம் நீங்கள் நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க இதை. ஸோ இதை இது சூக்ஷ்ம உடல் நம்ம இருக்கும்போது இன்னொரு ஆன்மா அந்த ஞானத்தை, அவங்களுடைய ஞானத்தை இந்த உலகத்துக்கு சொல்லணும் அப்படின்னு நினச்சானாக்க அந்த ஆன்மாவுக்கு உடல் இருந்தால் தான் சொல்ல முடியும், இல்லைன்னு சொல்ல முடியாது இல்லையா? ஏன்னா இந்த உலகத்தில் இருக்கிறவங்க, அது நம்ம உலகத்தில் இருக்கிறவங்க கேட்கணும் பார்க்கணும்னாக்கா அவங்க இந்த கண்ணில் தான் பார்க்க முடியும், இந்த காதில் கேட்க முடியும். ஆனால் இன்னொரு ஆன்மாவுடைய ஞானத்தை இந்த உலகத்துக்கு சொல்லணுன்ட்டு எந்த ஆன்மாவை அதை முடிவு பண்ணுறது அப்படின்னாக்கா அப்போ இன்னொரு மனிதனுடைய உடம்பை யூஸ் பண்ணிக்கணும். இன்னொரு மனிதனுடைய உடம்பை யூஸ் பண்ணி எப்படி சொல்லும் அது? இந்த மனிதன் போக முடியாது. ஸோ இன்னொரு மனிதனுடைய உடம்பை யூஸ் பண்ணி அவங்களுடைய மூளை, அந்த மனிதனுடைய மூளையில் சூக்ஷ்மமாக இந்த வெளி உலகத்தில் இருக்கிற ஆன்மா தன்னுடைய ஞானத்தை இந்த மனிதனுடைய மூளையில் பதிவு பண்ணும். பதிவு பண்ணாக்க இந்த மனிதனுடைய மூளையில் என்ன பதிவாகிறதோ அதை இந்த மனிதன் தன்னுடைய வாய் வழியாக வெளியே சொல்லுவான். அதுதான் சேனலிங்.